அனைவருக்கும் வணக்கம். தென்னலூர் கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு யாருமே நைட்டில் விளக்கு வச்ச பின்னாடி, பொழுது சாஞ்ச பின்னாடி யாரும் அந்த பக்கம் போகக்கூடாது. அந்த மரம் பேசும், அது சபிக்கப்பட்ட மரம். அந்த பக்கத்தில் போனோம்னா போச்சு, அங்கே ஆவி அடிச்சிரும், பேய் பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு யாருமே அந்த பக்கம் போக மாட்டாங்க. இது காலங்காலமாக ஒவ்வொரு ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடியது. ஆனால் அதுக்கு என்ன காரணங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் தான் தெரியுது. எப்படின்னு கேட்குறீங்களா? சஞ்சய்னு ஒரு பையன், அவன் காலேஜில் இருந்து செமஸ்டர் ஹாலிடேஸ்க்கு இப்போ பாட்டி வீட்டுக்கு வர்றான். அப்போ இந்த ஊரில் மக்கள்லாம் இப்படி பேசிக்கிறாங்க. பேசினோடனே அவங்க பாட்டிகிட்ட, இது என்னது, எந்த ஆதாரமும் இல்லை, மரம் பேசுதான், ஆவி இருக்குதான். ம் ஒரு நாள் முழுசும் அந்த மரத்தடியில் நைட்டு முழுசும் படுத்திருந்துட்டு நான் வர்றேன் பார் அப்படின்னு கையில் ஒரு லாந்தர் விளக்கு அடிச்சுட்டு ரொம்ப தைரியமாக அங்கே போகிறான். அங்கே போய் இருந்தால் அப்போல்லாம் ஒன்றுமே தெரியல. திடீர்னு எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது. வழக்கமாக நைட்டில் உள்ள பாச்சை, வெட்டுக்கிளி, சில்லு வண்டு எந்த சத்தமுமே இல்லை. திடீர்னு பார்த்தா பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் முன்னாடி ஏதோ ஒரு கரகரப்பான குரலில் போயிரு போயிரு, அவன் முழிக்க போகிறா, போயிரு போயிரு அப்படின்னு சத்தம் கேட்குது. இவர் சரி நம்ம மன பிராந்தி போல அப்படின்னு நினச்சிட்டு இந்த பையன் இருக்கான். ஆனால் பார்த்தா பன்னெண்டு மணியை போல் அங்கேருந்து ஒரு வெள்ளை ஆடையில் ஒரு உருவம் மரத்துலேருந்து கீழே இறங்கி வர்றது தெரியுது. அப்படியே ஆடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊந்தி ஒரு பக்கத்தில் வருது. வரும் பொழுதே கையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, கழுத்து திருகி இருக்குது. பக்கத்து என் கொலுசு எங்கே, கொலுசு எங்கே, தேடு தேடு தேடு, என் கொலுசு எங்கே, என் கூட இருந்துக்கோ இருந்துக்கோன்னு சொன்னோடனே இவன் கத்த நினைக்கிறான், கத்த முடியல, சத்தம் வெளியில் வர மாட்டேங்குது. பயந்துக்கிட்டு ஓடுறான், ஓட முடியலை. அப்படியே மரம்லாம் பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரி இருக்குது. காலையில் மக்கள்லாம் வந்து பார்க்கும் பொழுது அவன் தலையெல்லாம் வெளுத்து போயிருக்கு, கண்ணு நிலகுத்தி போயிருக்கு, வாயில் பேச்சே இல்லாமல் இருக்குது. என்னன்னு பார்த்தா ஊர் கோடாங்கி அப்புறம்தான் சொல்கிறாரு, தவறான குற்றச்சாட்டால் ஒரு பொண்ணு மல்லிகா அப்படிங்கிற பொண்ணு வந்து அங்கே சூசைட் பண்ணிக்கிட்டா, அதாவது தற்கொலை பண்ணிட்டா, மரத்தில் தொங்கிட்டா. அப்போ ஒருத்தரோட தவறான குற்றச்சாட்டோட ஒருத்தரோட வாழ்க்கையே அழிஞ்சு போகுது பாருங்க. அது காலங்காலமாக சாபமாக துரத்திக்கிட்டு வருது. அந்த பேய் மல்லிகாவுக்கு பின்னால் ஒரு மனித பிழை இருக்குது, ஒரு கொடூரமான ஆவி இல்லை. அந்த பொண்ணு தவறாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண். அவளோட மரணத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு சாபம் இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சமூகம் தப்பாக சாட்சியமே இல்லாமல் குற்றம் சாட்டியிருக்கு. அசிங்கப்பட்ட அவல நிலையால் அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கு. மல்லிகா ஒரு பேயத்தான் பார்க்குறோம், ஆனால் அவளை ஒரு மனுஷியை பார்க்க தவறிட்டோம் நம்ம. ஏன்னா இது நமக்கு ஒரு எச்சரிக்கை. இனிமேல் உண்மையோட பக்கம் நிற்கணும், நம்ம அறிவோடையும் இரக்கத்தோடையும் நடந்துக்கணும். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.